அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் கஷ்டமெல்லாம் தீரப்போது. நம்பி இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. இந்த ஆடியோவில் நான் சொல்கிறத அப்படியே செய்யுங்க. நிச்சயமாக விநாயகர் பெருமான் அருளால் உங்கள் கஷ்டங்கள்லாம் விரைவில் தீரும். ஒரு தகவல், அக்னி நட்சத்திரம் பிறக்க போகுது நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். இந்த அக்னி நட்சத்திர நாளில் ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பதினெட்டு முறை எழுதலாம் அல்லது சொல்லலாம். இப்படி செஞ்சிட்டீங்கன்னா ராஜ யோகம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவானோட அருள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும். மற்றும் வேற எந்த பெரிய விஷயமா இருந்தாலும் சூரிய பகவானின் அருள் இல்லைன்னா நடக்காது. எனவே நாம அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழுங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். இதற்கு அனுமதி இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த வாட்ஸ்அப் குழுவை நீங்கள் சேரலைன்னா சேர்ந்துக்கோங்க. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தினமும் ஒரு மந்திரம் கொடுப்பேன். அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்க அல்லது எழுதுங்க, சரிங்களா? மே ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டு வியாழக்கிழமை ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர மற்ற நேரங்கள்ல நான் ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை ஒரு தேங்காயை கையில வச்சுக்கிட்டு கிழக்கு திசை நோக்கி நின்று சொல்லணும். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, அதை கையில வச்சுட்டு கிழக்கு திசை நோக்கி நின்று ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்ற இந்த அற்புதமான விநாயகப் பெருமான் துதிப்பாடலை ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு சொல்லணும். எங்க சொல்லணும் தெரியுமா? முடிஞ்சா விநாயகப் பெருமான் ஆலயத்துக்கு போய் நின்று சாமியை பார்த்துட்டு சொல்லுங்க. அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு பிள்ளையாரு அல்லது விநாயகர் படத்துக்கு முன்பாக நின்று இதை சொல்லணும், சரிங்களா? அவ்வாறு சொல்லிட்டு அந்த தேங்காயை ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் சூறை அடித்து வழிபாடு செய்யணும். இவ்வளவுதான். விநாயகர் பெருமான் ஆலயத்திலே நீங்க நின்று சொன்னீங்கன்னா அங்கேயே தேங்காயை உடைச்சிட்டு வந்துருங்க. இல்லையா அங்க இருக்க பூசாரிட்டு தேங்காயை கொடுத்துட்டு வந்துருங்க. உங்க வீட்டில் செஞ்சீங்கன்னா அருகில் இருக்க விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் தேங்காயை நீங்க கொடுத்துட்டு வந்துருங்க. இவ்வளவுதான். மே ஒன்னாம் தேதி இதை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் எல்லா கஷ்டமும் தீரப்போது. நம்பி செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். ஒரு அறிவிப்பு, குரு பகவான் வருகின்ற பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகின்றார். இந்த குரு பெயர்ச்சியால மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில விரயங்களையும் சில கஷ்டங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே இவர்களுக்காக நமது அறக்கட்டளை குரு பெயர்ச்சி நடைபெறும் பதினாலாம் தேதி குரு பரிகார தனஹோமத்தை செய்கிறோம். அந்த தனஹோமத்துல குரு பகவானுடைய ரட்சையும் குரு பகவானுடைய கயிறும் வழங்க போறேன். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.